இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாளில் உங்களோடு கூட குடும்ப பிரச்சனையும் அதற்கான தீர்வும் என்ற தலைப்பிலே நாம் ஒரு சில நாட்களாக தொடர்ச்சியாக நாம் இந்த செய்தியை கேட்க இருக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த நாட்களில் நாம் பார்க்கும் பொழுது உலகமெங்கும், ஏன் ஒவ்வொரு குடும்பங்களிலும் இந்த குடும்ப பிரச்சனை என்பது தீராத ஒரு பிரச்சனை என்பதை பார்க்கிறோம். அது எவ்விதமாக சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்டு அந்த குடும்பம் சீரழிந்து போகிறதை பார்க்கிறோம். மரணம் ஏற்படுகிறது, அல்லது விவாகரத்து ஏற்படுகிறது, அல்லது அநேக பொருட்சேதங்கள், பண நஷ்டங்கள் ஏற்படுகிறது. காரணம் என்ன? இந்த குடும்ப பிரச்சனை. அப்படியான குடும்ப பிரச்சனைக்கு வேதம் சொல்லுகிறதான காரியம் என்ன? வேதம் நமக்கு அருமையான ஆலோசனைகளை கொடுக்கிறது. அநேக தேவ பிள்ளைகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆலோசனை மையங்கள் உண்டு. அதே நேரத்தில் நம்முடைய குடும்பத்தை நாம் சரியாக நடத்த வேதம்தான் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. ஆகவே ஒரு குடும்பம் தேவனையும் அவருடைய வசனங்களையும் வாஞ்சித்து அவரை ஆராதிக்கும் பொழுது, எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த குடும்பம் ஆசீர்வாதமாக நடைபெறுகிறதை பார்க்கிறோம். ஆசீர்வாதமான குடும்பத்தில் கூட பிரச்சனை வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது வேதாகமத்திலிருந்து. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் தன் தன் குடும்பத்தின் பேரில் கவனம் உள்ளவர்களாய், நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். முதலாவதான குடும்பம் ஆதாம் ஏவாளுடைய குடும்பம். அங்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டது? உலகமே பாவத்திற்குள்ளாக வருவதற்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு சின்ன காரியம் ஆரம்பிக்கப்பட்டது. புருஷன் இல்லாத நேரத்தில் தனியாக அந்த சர்ப்பத்தோடு கூட பேசிய காரியம். இதுதான் இந்த நாட்களிலே அநேக குடும்பங்களிலே நடைபெறுகிறது. புருஷன் இல்லாத வேளையிலே ஸ்திரீயானவள் மற்ற புருஷன்மார்களோடு கூட, ஆண்களோடு கூட பேசுவது, பழகுவது, அது பின்காலத்திலே அது உறவாக நட்பாக மாறி குடும்பத்திற்குள்ளாக பிரச்சனை வருகிறதை காண முடிகிறது. அதற்கு உதாரணங்கள் ஏராளம் உண்டு. அதை நாம் வெளிப்படுத்தி சொன்னால் எப்படியாவது சில குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதை நாம் வெளிப்படுத்தினது போல காணப்படும். ஆகவே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். புருஷனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேச வேண்டும். புருஷன் இல்லாத நேரத்தில் மனைவியும், மனைவி இல்லாத நேரத்தில் புருஷன்மார்களும் மற்ற ஸ்திரீகளோடு கூட பேசுவது, அவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களோடு கூட தப்பான எண்ணத்தோடு பழகுவது, இது போன்ற காரியம் வைக்குமானால் அந்த குடும்பம் சீரழிந்து போய்விடும் என்பதை நாம் கண்டறிகிறோம். ஆகவே முதலாவது குடும்பத்தின் பிரச்சனைக்கு காரணம் என்ன? தகாத உறவுகள். தகாத உறவுக்கு காரணம் என்ன? சம்பாஷணைகளை ஆரம்பித்த காரியம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் நாம் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே புருஷன் மனைவியும் ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்வதில்லை, மனம் விட்டு பேசுவதில்லை. வேத வசனத்தை நாம் வாசித்து தியானிப்பதினாலே நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்க குடும்பமாய் மாற முடியும். தொடர்ச்சியாக குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனைக்கு காரணங்களை நாம் இதன் மூலமாக, நாம் செய்தியின் மூலமாக கேட்போம்.
தேவன் இந்த வசனத்தின் மூலமாக இன்று நாம் கேட்டதான ஒரே ஒரு காரியம், நாம் சம்பாஷணைகளிலே மற்றவர்களோடு கூட நாம் பேசுவதிலே பழகுவதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்ற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் தாமே அப்படிப்பட்டதான கிருபையை நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஆமேன்.